Hello friends, welcome to Narmatha's Tamil kitchen. இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடயே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி வீடியோவில் பார்த்துட்டிங்கன்னா அஞ்சு வகையான சட்னி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொன்றுமே வந்துட்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ வந்து பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா நம்ம தேங்காய் சட்னி வந்து பார்க்கலாம். இந்த தேங்காய் சட்னி வந்து எப்பவும் போல் இருக்காது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இதுக்கு என்னென்னலாம் இன்க்ரீடியன்ஸ் வேணும் அப்படிங்கிறது பார்த்துடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா அரைமுடி தேங்காவை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அப்போ தான் வந்து உங்களுக்கு நல்லா அரையும். ஸோ அரைமுடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த தேங்காய்க்கு தகுந்த மாதிரி நான் வந்து ரெண்டு பச்சை மிளகா வந்து எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் காரமாக இருந்தால் நல்லாயிருக்கும். இது காரமான மிளகா. அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் வந்துட்டு நான் உடச்சக்கல்ல எடுத்து வச்சுருக்கேன்.
நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கல் உப்பு எடுத்து வச்சுருக்கேன்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா உப்பு வந்துட்டு தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கேன்.
கல் உப்பு வந்து தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் என்ன எடுத்து வச்சுருக்கேன்னா சர்க்கரை வந்து எடுத்து வச்சுருக்கேன்.
ஒரு சட்னிக்கு இதுதான் நெக்ஸ்ட் வந்துட்டு அரை டீஸ்பூன் வந்துட்டு சுகர் வந்து எடுத்து வச்சுருக்கேன்.
சர்க்கரை நீங்கள் போடும்போதும் நல்லா டேஸ்ட் வந்துட்டு உங்களுக்கு என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும்.
இதுதான் வந்துட்டு இந்த தேங்காய் சட்னிக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட் கொடுக்கக்கூடியது இந்த இதுதான்.
ஸோ இந்த தேங்காய் சட்னியே வந்துட்டு ரொம்ப சூப்பரான டேஸ்ட் கிடைக்கும். ஸோ அதனால் ஒரு டீஸ்பூன் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன்.
அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு பீஸ் வந்துட்டு
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூண்டு. ஸோ இதை வச்சு தான் நம்ம அரைக்க போகிறோம்.
பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ.
நம்ம எடுத்து வச்சுருக்க இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ஒரு மிக்சர் ஜாரில் போட்டுக்கலாம். போட்டுட்டு நம்ம ஃபஸ்ட்டு தண்ணி விடாமல் அரைச்சிக்க போகிறோம் இந்த இதை. ஸோ அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா உங்களுக்கு அரையுது. ஸோ தண்ணி வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்துட்டு உங்களுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஆயிடுச்சு. நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அரைச்சிக்க போகிறேன். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு கன்சிஸ்டன்சி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு நல்லா கெட்டியாக வேணும்னா கெட்டியாக அரைச்சிக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் தண்ணி வந்துட்டு தெளித்து தெளித்து நம்ம அரைச்சிக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா நம்ம கடுகு உளுந்து தாளிக்க வேண்டியது தான். அதுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்துட்டு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணி நம்ம அந்த சட்னியில் வந்து கலந்துட்டா சுவையான தேங்காய் சட்னி வந்து நமக்கு ரெடி ஆயிரும். இதில் நம்ம சுகர் ஆட் பண்ணியிருக்கங்காட்டி தேங்காய் சட்னி வந்து ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான ஃப்ளேவராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன சட்னி பார்க்க போகிறோன்னா முள்ளங்கி சட்னி பார்க்கலாம். முள்ளங்கி சட்னிக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வேணும் அப்படிங்கிறது பார்த்துடலாம் வாங்க. இதுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து முள்ளங்கியை வந்து ஒரு முள்ளங்கி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா தோல் சீவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம வதக்கணும். ஸோ வந்து சின்ன சின்னதாக இருந்ததுன்னா உங்களுக்கு மிக்சியில் போட்டு அரைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதனால சின்னதாக கட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் கால் முடி வந்து தேங்காய் வந்து எடுத்து நல்லா கீற்று போட்டு வச்சுருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு அரையிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் வந்துட்டு உடச்சக்கல்லை எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்துட்டு தாளிக்கிறதுக்கு கருவேப்பில், அதுக்கப்புறம் ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், உப்பு. இதுதான் வந்துட்டு முள்ளங்கி சட்னிக்கு தேவையான இது. எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது பார்த்துடலாம். நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் வந்து எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த எண்ணெயில் வந்துட்டு நம்ம முள்ளங்கி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்துட்டு உங்களுக்கு முள்ளங்கி நல்லா வதங்கணும். ஸோ அந்த அளவுக்கு வந்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா கோல்டன் கலர் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கிறோம். உங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும், அதில் இருக்க ட தண்ணியெல்லாம் போகணும். ஸோ அதனால் கொஞ்சம் நேரம் வதக்கிக்கோங்க. இந்த அளவுக்கு பார்த்துட்டிங்கன்னா முள்ளங்கி நல்லா வதங்கியிருக்கணும். அப்போ தான் வந்துட்டு ரா ஸ்மெல்லாம் போயிட்டு உங்களுக்கு நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நல்லா ஆற வச்சுட்டு நம்ம ஒரு மிக்சர் ஜாரில் வந்துட்டு முள்ளங்கி ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தேங்காய், அப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா ஆட் பண்ணி நம்ம வந்து அரைக்க வேண்டியது தான். ஸோ வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த முள்ளங்கி சட்னி ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷன். ஸோ இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். உப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம இதை அரைச்சிக்க போகிறோம்.
ஒரு பேன் வச்சு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். எண்ணெய் அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கடுகு உளுந்து தாளிச்சாச்சு. அதுக்கப்புறம் கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னி மேலே வந்துட்டு இந்த தாளிச்ச கலவையும் ஆட் பண்ணிக்கலாம். முள்ளங்கி சட்னி வந்து உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா உங்களுக்கு பிடிக்கும். நம்ம நெக்ஸ்ட் என்ன சட்னி பார்க்க போகிறோம்னா தக்காளி புதினா கார சட்னி தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் வேணும் அப்படிங்கிறது பார்த்துடலாம். நான் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து புதினா எடுத்து வச்சுருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஆனியன் எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி நமக்கு தேவை. அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து புளி இந்த அளவுக்கு கொஞ்சமாக இருந்தால் போதும். ஸோ இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இது நல்லா காரமாக இருக்கிறதுக்காக நான் வந்து நாலு வந்து வரமிளகா ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து உப்பு தேவையான அளவு. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இதுதான் வந்துட்டு நம்ம தக்காளி புதினா கார சட்னிக்கு தேவையானது. இதை வந்து எப்படி பண்ணுறது அப்படிங்கிறது பார்க்கலாம். ஒரு பேன் வச்சுருக்கேன். அந்த பேனில் ஒரு டீஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் வெங்காயம் பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். உங்களுக்கு வந்து வெங்காயம் வந்துட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகணும். அந்த அளவுக்கு வந்து நம்ம வதக்கிக்கலாம். நல்லா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு கோல்டன் கலரில் வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இந்த அளவுக்கு வந்தோடனே நம்ம வந்து தக்காளி வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டு தக்காளி வந்து ஆட் பண்ண போகிறேன். இந்த இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா தக்காளியும் புதினா ஃப்ளேவர் தான் ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ வந்து தக்காளி வந்து நான் ரெண்டு தக்காளி ஆட் பண்ணிட்டேன். நல்லா வந்து தக்காளி நல்லா வதங்கணும். வதங்கின பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க புதினாவை ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்கும் இந்த சட்னி. இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி தோசைக்கு எல்லாமே சூப்பரான காம்பினேஷன். நல்லா வதங்கிருச்சு. ஆற வச்ச பிறகு நம்ம வந்து வரமிளகாவையும் அதுக்கப்புறம் உப்பையும் புளி ஆட் பண்ண பிறகு அரைச்சிக்கலாம். நல்லா ஆறின பிறகு இந்த சட்னி அரைங்க. சூடாக அரைச்சிங்கன்னா அந்தளவுக்கு உங்களுக்கு டேஸ்ட் வராது. நல்லா ஆறிடுச்சு. ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்க போகிறோம். இதுக்கு தாளிப்புக்கு நம்ம வந்து ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி கடுகு அதுக்கப்புறம் உளுந்து ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணி மேலே வந்து தாளிப்புக்காக இது ரெடி பண்ணியாச்சு. நம்ம சட்னியில் வந்து இந்த தாளிப்பை கொட்டிடலாம். உங்களுக்கு சுவையான தக்காளி புதினா கார சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த இது இட்லி தோசைக்கு நல்ல காம்பினேஷன். உங்களுக்கு வந்து நல்லா கொஞ்சம் புளிப்பு சுவையும் இருக்கும். நம்ம தக்காளி வந்து ஆட் பண்ணியிருக்காங்காட்டி. நெக்ஸ்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா இது ஒரு செட்டிநாடு ஸ்டைலில் மிளகாய் சட்னி தான் வந்து பார்க்க போகிறோம். இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மிளகாய் சட்னி. இந்த மிளகாய் சட்னிக்கு என்னென்ன பொருள் வேணும் அப்படிங்கிறது பார்த்தலாம். இது வந்து மிளகா தான் வந்து நமக்கு தே நிறைய தேவைப்படும். ஒரு பத்து மிளகா வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன், வர மிளகா. அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து பூண்டு வந்துட்டு ஒரு இருபது பல்லுக்கு மேலே நமக்கு தேவை. ஸோ வந்து பூண்டு நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நான் புளி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் தேவையான அளவு உப்பு. இதுதான் வந்துட்டு இந்த கார சட்னிக்கு தேவையான இது. இதை வந்து எப்படி அரைக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் வாங்க. எல்லாத்தையும் வந்துட்டு ஒரு மிக்சர் ஜாரில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது அரைக்கும் போது பார்த்துட்டிங்கன்னா இந்த மாதிரி ஃபஸ்ட்டு அரையும். அதுக்கப்புறம் தான் வந்துட்டு நம்ம தண்ணி ஆட் பண்ணி அரைக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி அரைங்க. உங்களுக்கு வந்து சட்னி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சி வரும். உங்களுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மிளகாய் சட்னி. இந்த மிளகாய் சட்னி வெறுமனா சாப்பிட முடியாது, நல்லெண்ணெய் ஆட் பண்ணி சாப்பிடுங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த சட்னி. நெக்ஸ்ட் என்ன சட்னி பார்க்கலான்னா புதினா சட்னி வந்து பார்க்க போகிறோம். இந்த புதினா சட்னிக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்ம பார்த்துடலாம்.
இதுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் ஒரு கைப்பிடி அளவு புதினாவை நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு டீஸ்பூன் வந்துட்டு உடச்சக்கல்ல, அதுக்கப்புறம் கால் மூடி தேங்காய், அதுக்கப்புறம் உப்பு, புளி, அதுக்கப்புறம் ரெண்டு வரமிளகா எடுத்திருக்கேன். இதுதான் வந்து இந்த புதினா சட்னிக்கு தேவையான பொருள். இதை வந்துட்டு நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிறது பார்க்கலாம். நான் ஒரு மிக்சர் ஜாரில் எல்லாமே வந்து ராவாவே போட்டேன். ராவா போட்டு நீங்கள் நல்லா கிரைண்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சூப்பரான புதினா சட்னி வந்து ரெடி ஆயிரும். நம்ம ஃப்ரெஷ்ஷான புதினா போட்டிருக்கங்காட்டி டிஃப்ரெண்ட்டான ஃப்ளேவர் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த
இந்த எல்லா சட்னியும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.